உடுமலை அருகே அமராவதி அணையில் தடுப்பணை கட்ட கடும் எதிர்ப்பு, 200 பேர் கைது. tiruppur மாவட்டம் உடுமலை அமராவதி அணை மூலம் பழைய மற்றும் புதிய ஆயக்கட்டு பாசன பகுதிகளில் சுமார் 55,000 ஏக்கர் பாசன நிலங்களும் 110 குடிநீர் திட்டங்கள் மூலம் ஏராளமான பொதுமக்கள் குடிநீர் தேவைக்காகவும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியான சிலந்தை ஆற்றின் குறுக்கே தற்சமயம் கேரளா அரசு குடிநீர் தேவைக்கு என தடுப்பணை ஒன்று கட்டி வருகின்றது. இதனால் அமராவதி அணைக்கு நீர்வரத்து பாதிக்கும் அபாயம் உள்ளது. இதற்கிடையில் தடுப்பணை கட்டுவதற்கு கடும் எதிர்ப்பு. எனவே கேரளா அரசு உடனடியாக தடுப்பணை கட்டும் பணியை நிறுத்த வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தமிழக கேரளா எல்லையில் உள்ள 96 சோதனை சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் தமிழக கேரளா பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்தனர்.
காவல்துறை எங்களுக்கு அனுமதி அளிக்காத மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. இதே அந்த பக்கம் கேரளாவில் அதே வட்டவடாவில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கேரளாவுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு விவசாயிகள் மட்டும்தான் களத்தில் நிற்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அமைப்புகளும் கேரளாவுக்கு செல்லுகின்ற 13 வழிகளையும் அடைத்து எம் சாண்டு, ஜல்லி, மணல், கல்லி, பால், காய்கறிகள், கீரைகள், இறைச்சி பொருட்கள், முட்டை எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தி மிகப்பெரிய பொருளாதார தடை விதிப்பதற்கான முடிவை தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்து செயல்படுத்தினால் மட்டும்தான் கேரளா அரசு வழிக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, கேரளா அதையும் மீறியும் தடுப்பணை கட்டினால் தமிழக விவசாயிகள் இணைந்து அந்த தடுப்பணையை உடைப்பார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நீர்வளத்துறைக்கும் அமைச்சர் துரைமுருகன் தான், கனிம வளத்துறைக்கு அமைச்சர் துரைமுருகன் தான். கேரளாவில் தடுப்பணை கட்டுறதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் உடுமலைப்பேட்டிலிருந்து மூணாறு போகக்கூடிய சாலையில் தினசரி எம் சாண்டு ஜல்லிக்கு மணலும் போயிட்டு இருக்குது. இவர் ஒரு கனிம வளத்துறை அமைச்சரா? அண்டை மாநிலங்கள் நமக்கு எதிராக தடுப்பணை கட்டி தண்ணீர் உறவை தடுத்து நிறுத்துவதற்கு அனைத்து பொருட்களையும் வழங்கி கொண்டிருக்கிறாரு. இவர் தான் நீர்வளத்துறை அமைச்சரும் கூட. கனிம வளத்துறையிலிருந்து கனிமங்களை விற்று கொள்ளையடிப்பதற்காக நீர்வளத்துறையை காவு கொடுத்து கொண்டிருக்கிறார். 5 மாசத்துக்கு முன்னாடி ஜனவரி மாசமே செய்தி வந்தாச்சு, இந்த மாதிரி சிலந்தியாட்டில் தடுப்பணை கட்டுறாங்க, முல்லை பெரியாருக்கு கேரள அரசு அனுமதி கேட்டு மத்திய அரசுக்கு விண்ணப்பம் அனுப்பிச்சுன்னு 5 மாசத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசுக்கு தகவல் வந்திருந்தும் தேர்தல் காரணமாக, தேர்தல் ஆதாயம் காரணமாக தமிழ்நாட்டின் உரிமைகள் பரிவாரும் விதத்தில் அமைதி காத்து தமிழ்நாட்டை காட்டி கொடுத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களை தமிழ்நாடு முதல்வர் உடனடியாக அமைச்சரிலிருந்து நீக்க வேண்டும். அவர் மீது கனிம வள கடத்தலுக்கு துணை போனதற்காக வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உச்சநீதிமன்ற காவிரி தீர்ப்புக்கு முரணாக காவிரி ஆணையத்திடம் அனுமதி பெறாமல், கீழமை உரிமை பெற்ற தமிழ்நாடு அரசிடமிருந்து அனுமதி பெறாமல் கேரள அரசு அமராவதி ஆற்றின் துணையாறான சிலந்தி ஆற்றின் குறுக்கே சட்டவிரோதமாக தடுப்பணை கட்டி கொண்டிருக்கிறது. அந்த தடுப்பணை கட்டும் பணிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டும் அங்கு கட்டுமான பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழ்நாடு அரசு உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே இன்று கேரள எல்லை முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சு நாங்கள் வந்திருக்கிறோம்.